வேங்கை உறவுகளுக்கு வணக்கம். இந்த வார அரசியல்ல இன்னும் ஒரு முக்கியமான தலைப்பை பத்தி விவாதிக்க போறோம். அண்ணன் நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாரு, வாங்க பேசலாம். அண்ணன் வணக்கம்.
வணக்கம்.
அண்ணன், போன வாரம் வந்து ஒரு ரகசிய சந்திப்பு நடந்துச்சு. மிக பெரும் தொழிலதிபரான அதானி அவர்களுக்கும் நம்முடைய முதலமைச்சரும் அவருடைய அன்பு மருமகன் சபரீசனுக்கும் இடையில ஒரு ரகசிய சந்திப்பு நடந்ததா தமிழ்நாட்டோட மிக முக்கிய வார இதழிலேயே கவர் ஸ்டோரி கொடுத்திருந்தாங்க. இதை பத்தி பாத்தீங்களா? இதை இதை பத்தி ஏன் யாருமே பேசல? இந்த விஷயம் வந்து ஏன் பேசு பொருளா மாறவே இல்லை?
எந்த பெரிய ஊடகத்திலையும் வரல.
ஆமா.
குறிப்பா செய்தித்தாள்கள்ல சில செய்தித்தாள்கள் வந்து அதை ஒரு சின்ன செய்தியா போட்டிருக்காங்க.
ம் ம்
அதுவும் என்னவா போட்டிருந்தாங்கன்னா, அதானி வந்தார், சென்னைக்கு வந்தாரு, முதல்வர் தங்கி இருக்கும் அந்த சாலையோட பேர் என்ன, சித்தரஞ்சன் சாலை, அந்த சாலைக்கு போனாரு அப்படின்னு செய்தி வெளியாகுது.
வந்தாரு, சித்ரஞ்சன் சாலை. சரி,
சித்தரஞ்சன் சாலையில யாரை சந்திச்சாரு சொல்லணுமா?
சித்ரஞ்சன் சாலையில யார் அவங்க சொந்தக்காரர் யாராவது இருக்கிறாங்களா?
செய்தி செய்தியை போடுற ஊடகங்கள் யாரை சந்திச்சாருன்னு சொல்லணும்ல, அதை சொல்லவே இல்லை.
கண்டிப்பா.
கௌதம் அதானிங்கிறவர் வந்து ஒரு சாதாரண, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதாரண தொழிலதிபர் கிடையாது.
ம்
உலக அளவுல பல நாடுகள்ல தொழில் செய்யறவர், இந்தியாவிலேயே மிகப்பெரிய தொழிலதிபராக இருக்கிறவர், பட்டியல்ல பட்டியல்ல இன்றைக்கும் இருக்கிறார்.
உலக பெரும் பர பணக்காரர்கள்ல ஒருத்தரா இருந்தவர். ம்
அதுல இரண்டாவது இடம் வரைக்கும் அடைஞ்சார் ஒரு காலகட்டத்தில்.
சரி.
அப்படி இருந்த ஒருவர் ஒரு இடத்துக்கு வராரு போறாரு அப்படின்னா சும்மா வரமாட்டாங்க. முதல்வர் இருக்கிற அதே சித்தரஞ்சன் சாலைக்கு வந்திருக்கிறாரு. இரண்டு மணி மூன்று மணி நேரத்துக்கு மேல அவர் இருந்திருக்கிறாரு. அதுக்கு பிறகு அவர் போக அவருடைய மகன் அங்கிருந்து இன்னும் கொஞ்ச நேரம் செலவிட்டதாகவும், மாலையில ஈசிஆர் சாலையில ஏதோ ஒரு இடத்துல இன்னொரு சந்திப்பு நடந்ததாகவும் செய்திகள் இருக்கு. இதுல யாரை சந்திச்சாருங்கிற கேள்வி வந்து இந்த முதன்மையான ஊடகங்கள் யாருமே முழுக்க அந்த செய்தியை, இப்ப தினமலர்ல கூட பாத்தீங்கன்னா தினமலர் வந்து தினமலம் அப்படின்னு திராவிட தரப்புலையும் நம்மளும் கூட ஏற்கிறோம் அந்த பேரை.
ம் சரி, கண்டிப்பா.
ஏன்னா அந்த மாதிரி கேவலமா தான் அந்த செய்தித்தாள் செயல்பட்டு இருக்கு. அந்த செய்தித்தாள் கூட இந்த செய்தியை முழுமையா என்ன விவரம்ன்றதை கொடுக்காம மேலட்ட இந்த செய்தியை மட்டும் கொடுத்துருக்கு.
அதானே.
அதே காலகட்டத்தில் இது ரொம்ப முக்கியமான செய்தி, நீங்க கேட்ட கேள்விக்கு தான் சொல்றேன். அதை இந்த செய்தி துண்டு செய்தியா போடப்படுற நாள், அதுக்கு அடுத்த நாள் தான் தமிழக அரசின் விளம்பரம் முழு பக்க முதல் பக்க விளம்பரமா அதே தினமலர்ல வருது.
ம் இதுல ஏன் இவ்வளவு சந்தேக பார்வை விழுது அப்படின்னா, அதிகாரப்பூர்வமா அவர் வந்து முதல்வரை சந்திச்சதையோ அங்க என்ன பேசினாரு அப்படிங்கிறத பத்தியோ எந்த ஒரு தகவலும் வெளியிடப்படலை. அதனாலதான் இவ்வளவு சந்தேக பார்வை இந்த ரகசிய சந்திப்பு மேல விழுது. இன்னொரு காரணம் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இந்த சந்திப்பு நடக்கிறதுக்கு சரியா ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் அதானி மேல நிலக்கரி ஊழல் தொடர்பான விசாரணையை தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை தொடங்கி இருக்கு. அந்த விசாரணை தொடர்பாக முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர் போட்டு சரியா ஒரே வாரத்துல அதானி இங்க வந்து இறங்கி இருக்கிறார். கேட்டா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது அதிகாரப்பூர்வ தகவல் வரல அப்படின்னாலும் அரசல் புரசலா கசிஞ்ச தகவல்கள் என்ன அப்படின்னா, ஆ ஜூனியர் விகடன் மாதிரி கசிஞ்ச தகவல்கள் என்ன அப்படின்னா, நாற்பதாயிரம் கோடிக்கு ஒரு புது இன்வெஸ்ட்மெண்ட்டை இங்க கொண்டு வர போறாரு, அது தொடர்பா பேசிக்கிட்டாங்க அப்படிங்கிறாங்க.
இந்த மாதிரி ஜூனியர்
இது ஒரு தகவல். இப்ப இது உண்மையா இருந்திருந்தா இந்நேரத்துக்கு இவங்க பெருமையா அறிவிச்சிருப்பாங்க, பாருங்க நாங்க எவ்வளவு பெரிய முதலீட உள்ள கொண்டு வந்துட்டோம், இத்தனை ஆயிரம் பேருக்கு வேலை கிடைக்க போகுது, இதுதான் திராவிட மாடல் அரசுன்னு இந்நேரம் இவங்க பெருமை பேசியிருப்பாங்க. ரெண்டாவது, அதானி இந்த முதலீடை கொண்டு வர்றது தமிழ்நாட்டுக்காக தான், முதலமைச்சரோட வீட்டுக்கோ இல்ல அவருடைய மருமகனோட பிசினஸுக்காகவோ இல்ல. அப்படிங்கிற போது இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியே வந்திருந்தாதான் அந்த கருத்து உண்மையாகும். அந்த கருத்தை பரப்பி விடுறது யாரு அப்படின்னா இந்த திராவிடியன் ஸ்டாக்குகள் தான். ஆனா இதை விட முக்கியமான ஒரு தகவல் கசிஞ்சிருக்கு. அது என்ன அப்படின்னா, இப்ப நான் சொன்னேன் தெரியுமா, இந்த டிவிஏசி தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை அதானி மேல போடப்பட்ட நிலக்கரி ஊழல் தொடர்பாக முதல் தகவல் அறிக்கை பதிவு செஞ்ச உடனேயே அவர் இங்க வந்திருக்கிறாரு அப்படிங்கிறாங்க இல்லையா. இதுக்கு பின்னாடி தானே பல மர்மங்கள் அடங்கி இருக்கு. ஒண்ணு, இது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஊழலா பார்க்கப்படுது. ஆறாயிரம் கோடிக்கும் மேல அவர் நிலக்கரியில ஊழல் செஞ்சிருக்கிறாராம். இன்னைக்கு இந்த மின் கட்டணம் உயர்ந்திருக்குது தெரியுங்களா? இதுதான் இப்ப பாத்தீங்கன்னா பேசு பொருளா ஆயிருக்கணும். ஏன்னா இந்த திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து தொடர்ந்து மூணு வருஷம் மூணு வருஷம் ஆட்சி நிறைவு செஞ்சிருக்கிறாங்க. தொடர்ந்து மூணு வருஷமும் மின் கட்டணத்தை உயர்த்திக்கிட்டே வந்திருக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் மிக முக்கிய காரணமே அந்த ஊழல் தான். இப்ப அது தொடர்பான விசாரணை தொடங்கி இருக்கிறதால இவர் வந்து ஏதோ ஒரு விதத்துல அதை மட்டுப்படுத்துறதுக்காக தான் இந்த சந்திப்பை நடத்தி இருக்கிறதா சொல்றாங்க. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
இருக்கலாம். ஏன்னா முதல்வரை சந்திக்கிறதுங்கிறது ஒரு சாதாரண செய்தி இல்லை. யாரு சந்திச்சாலும் அதை பத்தின ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரணும்.
ம் கண்டிப்பா.
ஏன்னா நேரம் கொடுக்கறது வந்து எத்தனை உயர்மட்ட அதிகாரிகள்லாம் அவரை சுத்தி இருக்கிறாங்க. தனிச் செயலர், பல செயலர்கள், நாலு செயலர் வரைக்கும் அவருக்கு இருப்பாங்க.
ம் சரி,
இவங்க எல்லாரும் ஒருங்கிணைச்சு, ஏன்னா எல்லாரும் ஆளாளுக்கு கொடுத்துடக்கூடாது இல்லையா, அதனால ஒருங்கிணைச்சு தான் முதல்வரோட அட்டவணையே அங்கே தயாரிக்கப்படும். அப்படி இருக்கும்போது இது தெரியாம இல்லை ரகசியமா வச்சிருக்கிறதுக்கு காரணம் என்னன்றது பெரிய சந்தேகத்தை எழுப்பதான் செய்யுது.
மர்மமா தான் இருக்கு. ம்
இதுல ஐயத்துக்கு அப்பாற்பட்ட செய்தி என்னன்னா, வெளியே சொல்ல முடியாத பிசினஸ் ஏதோ உள்ள நடந்திருக்கு, ஒரு வணிகம்.
ம்
இல்லைன்னா எதுக்காக முதல்வரை சந்திக்கிறது? ஏன்னா நீங்க இயல்பாவே பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி முதல்வரை இந்த மாதிரி முதல்வர்களை போய் அதானி சந்திக்கிறதுங்கிறது இங்க மட்டும் நடக்கல. மம்தா பானர்ஜி பாஜகவுக்கு எதிரானவர் தான், அவரை சந்திச்சு புகைப்படமும் எடுத்து அதுவும் வெளியே இருக்கு.
ம் ஆமா, சந்திச்சிருக்கிறாங்க.
கர்நாடகால சந்திச்சிருக்கிறாரு. தெலுங்கானா Congress முதலமைச்சருங்க, Congress அரசு அங்க சந்திச்சிருக்கிறாரு. பல இடங்கள்ல இந்த மாதிரி சந்திச்சிருக்கிறாரு. அது எல்லாமே அதிகாரப்பூர்வமா வெளியாகும் போது, ஏன்னா இவங்க எல்லாரும் கூட பாஜக கிடையாது, ரெண்டு நான் சொன்னதுல ரெண்டு Congress அரசு, ஒன்னு வந்து திரிணாமுல் அரசு, இவங்களே வெளியிடும் போது உங்களுக்கு என்ன சிக்கல்?
ம்
நீங்க அதானியையும் எதிர்த்திருக்கிறீங்க, நம்ம இல்லைன்னு சொல்லலாம். ஆனா நீங்க முதல்வர், அவங்க ஏதோ ஒரு செய்தியை அவங்கள வந்து சந்திக்கிறாங்கன்னா ஏன் சந்திக்கிறாங்கன்றது வெளியே சொல்லப்படணும்.
ம்
இது அடிப்படை. இந்த மாதிரி செய்தித்தாள்கள்ல அரசல் புரசலா செய்தி வந்து இதை இதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கிறதுங்கிறது மக்களுக்கு உங்க மேல பெரிய ஐயத்தை ஏற்படுத்தும். குறிப்பா ஏன்னா நீங்க அவங்கள எவ்வளவு கடுமையா இதுக்கு முன்னாடி எதிர்த்திருக்கிறீங்க.
ஆ
காட்டுப்பள்ளி துறைமுகத்தை எதிர்த்திருக்கிறீங்க, அது அதானி கட்டுற எதிர்த்திருக்கிறீங்க முன்னாடி, அதுவும் அதானி கொண்டு வந்தது.
பரந்தூர் விமான நிலையத்தையும் எதிர்த்தாங்க.
இப்ப நிலக்கரி ஊழல், இந்த மின் கட்டண உயர்வு, இதுக்கும் முன்னாடி அந்த திட்டத்துல கையெழுத்து போட்ட போதும் சரி, அது அதானி கிட்ட இருந்து இவ்வளவு தொகைக்கு வாங்கப்படுதுன்ற செய்தியெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு காலகட்டத்தில் வரும்போதே ஐயா Stalin வந்து அதை மிக வேகமா எதிர்த்தார்.
எதிர்ப்பு தெரிவிச்சாங்க.
திமுக எதிர்த்து பேசுச்சு. Modi க்கு Modi யும் அதானியும் வெவ்வேறு இல்லை, Modi க்கு அடிமையா இருக்கிற இந்த அரசு அதானிக்கும் அடிமையா இருக்குன்ற மாதிரிலாம் அப்ப பேசினார். இவ்வளவு பேச்சு பேசிட்டு இன்னைக்கு அதானி இங்க வந்திருக்கிறார், சித்தரஞ்சன் சாலை போயிருக்கிறார், யாரையோ சந்திச்சிருக்கிறார், யாருன்னு தெரியாது.
ம்
ஆனா முதல்வர் அதே சாலையில இருக்காரு, முதல்வரோட மருமகனும் அதே சாலையில இருக்காரு. எந்த வீட்டுக்கு போனாரு, எங்க எவ்வளவு நேரம் செலவிட்டாருன்னு பல செய்திகள் வருது. முதல்வரை இருபது நிமிடம் சந்தித்ததாகவும் அவருடைய மருமகனை இரண்டு மணி நேரம் சந்தித்ததாகவும் செய்திகள் இருக்கு. இப்ப இதையெல்லாம் கேட்கும் போது மக்களா பொதுமக்களா இதை பாக்குறவங்களுக்கு முதல்வர் மேல ஏதாவது துளி நம்பிக்கை வருமா?
கண்டிப்பா. இப்ப நீங்க சொன்னீங்க தெரியுமா, ஏதோ பிசினஸ் சம்பந்தமா பேசிக்கிட்டாங்க அப்படின்னு. அங்கதான் வந்து ஜூனியர் விகடன் லாஜிக்கலா ஒரு கொஸ்டினை ரைஸ் பண்றாங்க, எழுப்புறாங்க. வழக்கமாக பிசினஸ் டீல்களை முடிப்பதற்கு கௌதம் அதானி வெளியே வருவதில்லை. இது மாதிரியான பிசினஸ் டீலை பேசுறதுக்கு அவர் வரமாட்டார். அவருக்கு கீழே எதுக்கு அத்தனாயிரம் மேனேஜர் இருக்கிறாங்க? இவங்களை விட்டு இது மாதிரியான டீல்களை முடிக்கிறதுக்கு தான் அவர் இருக்கிறார். அவரே நேரடியா வராரு அப்படின்னா அப்ப இதுக்குள்ள என்ன மர்மம் இருக்கு அப்படிங்கிற போதுதான் இந்த விஷயம் எங்க போய் தொடுதுன்னா அந்த நிலக்கரி ஊழலையும் இந்த மின் கட்டண உயர்வையும் தொடுது. நம்முடைய உறவுகளுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் அந்த விஷயத்தை மட்டும் கொஞ்சம் விரிவா பதிவு பண்ணிடுறேன்.
சொல்லுங்க.
கடந்த அதிமுக ஆட்சி காலத்துல ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் தமிழ்நாடு மின் வாரியத்தோட கட்டுப்பாட்டில் இருந்த அனல் மின் நிலையங்களுக்காக நிலக்கரி வாங்குவதற்கு டெண்டர் ரைஸ் பண்ணாங்க. இந்த டெண்டரை வந்து மொத்தம் நாலு நிறுவனங்கள் வந்து எடுத்துச்சுன்னு. ஒன்னு வந்து அதானி குளோபல் பிரைவேட் லிமிடெட், ரெண்டாவது knowledge international strategy system private limited ரெண்டு, மூணாவது வந்து பாத்தீங்கன்னா செட்டிநாடு லாஜிஸ்டிக் பிரைவேட் லிமிடெட், நாலாவது எம்எஸ்டிசி லிமிடெட். இந்த நாலு நிறுவனங்களும் ஒட்டு மொத்தமா சேர்ந்து வெளிநாடுகள்ல இருந்து இறக்குமதி செஞ்சு ரெண்டு புள்ளி நாற்பத்தி நாலு மெட்ரிக் டன் நிலக்கரியை தமிழ்நாடு மின் வாரியத்துக்கு சப்ளை பண்ணாங்க. இதுல அதானியோட நிறுவனம் மட்டுமே ஒன்னு புள்ளி பத்தொன்பது கோடி மெட்ரிக் டன் நிலக்கரியை சப்ளை பண்ணியிருக்கிறாங்க. அதாவது ரெண்டு புள்ளி நாற்பத்தி நாலு கோடி மெட்ரிக் டன்னுல அதானி மட்டுமே ஒன்னு புள்ளி பத்தொன்பது கோடி மெட்ரிக் டன்னை சப்ளை பண்ணியிருக்கிறார் பாதிய.
பாதி.
இப்ப இந்த நாலு நிறுவனங்களும் சேர்ந்து சப்ளை பண்ணாங்க தெரியுமா, ரெண்டு புள்ளி நாற்பத்தி நாலு கோடி மெட்ரிக் டன். அதை தமிழ்நாடு மின் வாரியம் பனிரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய், அதாவது நான் சொல்றது ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து பதினாறுக்குள்ள இருக்கிற காலகட்டத்தில் பன்னிரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் விலை கொடுத்து வாங்கியிருக்கிறாங்க. சரியா? இந்த விலையில தானே எல்லா சிக்கலும் அடங்கியிருக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷம் டிசம்பர் மாசம் இந்தோனேஷியாவில் இருக்கிற ஜான்சி அப்படிங்கிற நிறுவனத்துக்கிட்ட இருந்து அதானியோட நிறுவனம் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து மெட்ரிக் டன் நிலக்கரியை வாங்கியிருக்கிறாங்க.
ம்
டன் ஒண்ணுக்கு இருபத்தி எட்டு அமெரிக்க டாலர், இந்திய ரூபாயோட மதிப்புல ரெண்டாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாய் தான்.
ம்
சரிங்களா? இப்ப நான் இதை எந்த மாசம் வாங்கினாங்கன்னு சொன்னேன்? ரெண்டாயிரத்தி பதிமூணு டிசம்பர் மாசம் வாங்கப்பட்ட இந்த நிலக்கரியை கப்பல்ல ஏத்தி ரெண்டாயிரத்தி பதினாலு பிப்ரவரி மாசம் விசாகப்பட்டினத்துல கொண்டு வந்து இறக்குறாங்க. நல்லா பாத்துக்கோங்க, ஏன் தமிழ்நாட்டுல போர்ட்டே கிடையாதா?
தூத்துக்குடியில ஒரு போர்ட் இருக்கு, சென்னையில ரெண்டு போர்ட் இருக்கு. அங்கெல்லாம் இறக்காம விசாகப்பட்டினத்துல இறக்குனாங்க தெரியுமா? அது ஏன் அப்படிங்கறத நான் பின்னாடி சொல்றேன். ஸோ விசாகப்பட்டினத்துல இறக்குறாங்க. இறக்கும் போது அதோட விலை மூணு மடங்கு உயர்ந்து டன் ஒண்ணுக்கு தொண்ணூத்தி ஒன்னு புள்ளி தொண்ணூத்தி ஏழு அமெரிக்க டாலரா வந்துருச்சு. இந்திய ரூபாயோட மதிப்புல ஏழாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாய், அதாவது கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ரெண்டு டாலர் உயர்ந்துருச்சு. எப்படி மூணே மாசத்துல இருபத்தி எட்டு அமெரிக்க டாலர் மட்டுமே இருந்த ஒரு டன் நிலக்கரியோட விலை மூணு மடங்கு உயர்ந்து தொண்ணூத்தி ரெண்டு டாலருக்கு வந்துச்சுன்னு எந்த கேள்வியும் கேட்கல தமிழ்நாடு மின் வாரியம்.
தொண்ணூத்தி ரெண்டு
அவங்க சொன்ன விலையை அப்படியே கொடுத்து வாங்கியிருக்கிறாங்க. இதுலதான் வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி செலவாயிருக்கு. சரி பரவாயில்ல, இவ்வளவு கோடி செலவு பண்ணி வாங்குனீங்கல்ல, அதுவாவது தரமான நிலக்கரியா அப்படின்னு பார்த்தா அதுவும் கிடையாது. ஏன் அப்படின்னா இப்ப இந்த டெண்டரை பொறுத்த வரைக்கும் ஒரு கண்டிஷன் இருக்கு. நீங்க சப்ளை பண்ற நிலக்கரி வந்து ஆறாயிரம் கிலோ கலோரி எரித்திறன் இருக்கணும். கிலோ கலோரி அப்படிங்கிறது ஒரு யூனிட். நிலக்கரியில ஒரு கிலோவை மட்டும் எடுத்து எரிச்சிங்க அப்படின்னா அந்த ஒரு கிலோ நிலக்கரி வந்து ஆறாயிரம் கிலோ கலோரி எரித்திறன் ஆற்றலை வெளிப்படுத்தணும். இதுதான் டெண்டர்ல இருக்கிற ரூல்ஸ். இவங்க இவ்வளவு செலவு பண்ணி வாங்கினாங்கல்ல அதானி கிட்ட இருந்து, அந்த நிலக்கரியோட எரித்திறன் என்பது வெறும் மூவாயிரத்தி ஐநூறு கிலோ கலோரி மட்டும்தான், பாதிதான்.
பாதி
ஆனா அவர் என்ன தெரியுமா பண்ணியிருக்கிறாரு, இந்த நிலக்கரியை இறக்குமதி பண்ணும்போது கஸ்டம்ஸ்ல ஒரு குறிப்பிட்ட சாம்பிளை மட்டும் ஆறாயிரம் கிலோ கலோரி இருக்கிற சாம்பிளை மட்டும் கொடுத்து அதை பரிசோதிச்சு இது வந்து ஆறாயிரம் கிலோ கலோரி இருக்கிற நிலக்கரின்னு போலியா சர்டிபிகேட் வாங்கி மற்ற டன் கணக்கான மூவாயிரத்தி ஐநூறு கிலோ கலோரி மட்டுமே இருக்கிற நிலக்கரியை தமிழ்நாடு மின் வாரியத்துக்கு வித்துட்டாரு.
ம்
சரி, அவர் தான் விற்கிறாரு இல்லைன்னா இவங்களும் பரிசோதிச்சிருக்கணும்ல.
நிராகரிச்சிருக்கணும் அதை.
ஆனா பரிசோதிக்கவே இல்லை, அப்படியே வாங்கி எல்லா அனல் மின் நிலையங்களுக்கும் கொடுத்துட்டாங்க. இப்ப இதனால ஏற்பட்ட பின்விளைவு என்ன தெரியுமா? ஒரு கணக்கு இருக்குண்ணே இதுக்குள்ள, அது என்னங்கிறத நான் தெளிவா சொல்றேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்ப நான் சொன்னேன் தெரியுங்களா, ஆறாயிரம் கிலோ கலோரி எரித்திறன் கொண்ட நிலக்கரி, அதுல ஒரே ஒரு கிலோவுல எட்நூறு கிராம் எரிச்சா போதும் உங்களால ஒரு யூனிட் மின்சாரத்தை உற்பத்தி செஞ்சிட முடியும். ஆனா அதுவே அதானி சப்ளை பண்ண மூவாயிரத்தி ஐநூறு கிலோ கலோரி எரித்திறன் கொண்ட நிலக்கரியில ஆயிரத்தி அறுநூறு கிராம் எரிச்சா மட்டும்தான் உங்களால ஒரு யூனிட் மின்சாரத்தையே உற்பத்தி செய்ய முடியும்.
அப்போ
ஒரு ரூபாய் சாக்லேட்டை ரெண்டு ரூபாய் கொடுத்து வாங்குற மாதிரி எட்நூறு கிராம் மட்டுமே எரிச்சு உருவாக்கப்பட வேண்டிய ஒரு யூனிட் மின்சாரத்தை ஆயிரத்தி அறுநூறு கிராம் செலவு பண்ணி உருவாக்கி இருக்கிறாங்க.
ஆயிரத்தி அறநூறு
இதனால என்ன ஆயிருச்சுன்னா மூலப்பொருள் சீக்கிரமா தீந்து போயிருச்சு. நான் பத்து மெகாவாட் உற்பத்தி பண்றதுக்காக ரெண்டு புள்ளி ஒரு எடுத்துக்காட்டுக்கு தான் சொல்றேன், பத்து மெகாவாட் உற்பத்தி பண்றதுக்காக ரெண்டு புள்ளி நாற்பத்தி நாலு கோடி மெட்ரிக் டன் நிலக்கரியை வாங்கினா அது அஞ்சு மெகாவாட் உற்பத்தி பண்ணி முடிச்ச உடனே தீந்து போயிருச்சு. அப்ப நான் மிச்சம் இருக்கிற அஞ்சு மெகாவாட் உற்பத்தி பண்றதுக்கு என்கிட்ட நிலக்கரி இல்லை. ஆனா நான் செலவு பண்ண காசு பத்து மெகாவாட்டுக்கு தான். இப்ப என்கிட்ட காசும் இல்லை. அப்ப அந்த பற்றாக்குறையான நிலக்கரியை வாங்குறதுக்கு தமிழ்நாடு மின்வாரியம் என்ன பண்ணிருக்குன்னா கடன் வாங்கி மறுபடியும் டெண்டர் ரிலீஸ் பண்ணிருக்கு. மறுபடியும் அந்த டெண்டர் அதானி எடுத்திருக்கிறாரு, மறுபடியும் மட்டமான நிலக்கரியை சப்ளை பண்ணிருக்காரு, மறுபடியும் அது சீக்கிரமா தீந்து போயிருச்சு, மறுபடியும் டெண்டர், மறுபடியும் இது இது ஒரு சைக்கிள் மாதிரி போயிட்டே போயிட்டே இருக்கு.
இதை எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த ஊர்ல எல்லாம் சொல்லுவாங்கல்ல, வெள்ளி பூட்டை உடைச்சி விளக்கமாற திருடின கதையா, ஒரு பேப்பர் பண்டலை மல்லிகை பூன்னு சொல்லி விற்பாரு தெரியுமா தம்பி ராமையா வடிவேலுக்கிட்ட, அந்த மாதிரி மட்டமான ஒரு நிலக்கரியை வித்துருக்கிறாரு. அதை அப்படியே தமிழ்நாடு மின் வாரியம் வாங்கி எரிச்சு கோடிக்கணக்கான ரூபாய் தமிழ்நாடு மின் வாரியத்திற்கு கடன் ஏற்பட்டிருக்கு. இப்ப இந்த கடன் சுமையை சமாளிக்க முடியல, அதை மக்கள் மேல சுமத்தி வச்சிருக்கிறாங்க மின் கட்டண உயர்வா.
அதான் மக்கள் மேல சுமத்துறாங்க. இதை முத அதிமுக செஞ்சப்போ எதிர்த்த Stalin வந்து ஆட்சிக்கு வந்த பிறகு மூன்று முறை இதை செஞ்சிருக்கிறார்.
எதிர்த்து ஆ சும்மா சும்மா ஒன்றும் எதிர்க்கலன்னு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இது தொடர்பா அறப்போர் இயக்கம் தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை கிட்ட புகார் தெரிவிக்கிறாங்க. அவங்க ஆளுங்கட்சியா இருந்ததுனால அதிமுக எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அன்னைக்கு மின்துறை அமைச்சராக இருந்தது நத்தம் விஸ்வநாதன். அதுக்கப்புறம் வந்து அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்த Stalin அவர்கள் இந்த இந்த ஊழலை வந்து கடுமையாக எதிர்க்கிறாரு.
எந்த ஆண்டு சொல்றீங்க?
ரெண்டாயிரத்தி பதினெட்டு பதினெட்டு இந்த ஊழலை கடுமையா
பதினெட்டு. சரி, பதினெட்டுல நத்தம் விஸ்வநாதன் இல்ல,
ஆ இல்ல நான் சொல்றது பன்னெண்டுல இருந்து பதினாறு
ஆ அது வரைக்கும் நத்தம் விஸ்வநாதன் தான்.
பன்னெண்டுல இருந்து பதினாறு சொல்றேன். இது தொடர்பான புகாரை ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அறப்போர் இயக்கம் கொடுத்தாங்க.
ம்
அன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்த ஐயா Stalin அவர்கள் இதை கடுமையா எதிர்த்தாரு. ஆளுநர்கிட்ட எல்லாம் போய் புகார் கொடுத்தாரு. எப்படி? ஆனா அவர் ஆளுங்கட்சியா வந்த பிறகு மூணு வருஷம் ஆச்சு இல்ல, அந்த வழக்கை எடுத்து விசாரிக்கவே இல்லை. அவங்க இந்த அறப்போர் இயக்கம் வந்து நீதிமன்றத்துக்கு போய் பல்வேறு சட்ட போராட்டங்களுக்கு பிறகு நீதிமன்றம் உத்தரவிட்ட பிறகுதான் டிவிஏசி எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிருக்கு.
ம்
இந்த எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண ஒரு வாரத்தில் அதான் நீங்க வந்துட்டாரு.
ம்
இப்ப இப்போ ஒரு லிங்க் புரியுதா உங்களுக்கு எல்லாருக்கும்? அப்ப இந்த நிலக்கரி ஊழல், அதனால தமிழ்நாடு மின் வாரியத்திற்கு ஏற்பட்ட இழப்பு, அந்த இழப்பை ஈடுகட்டுறதுக்காக இந்த திமுக அரசு ஆட்சிக்கு வந்த மூணு வருஷமா ஒவ்வொரு தடவையும் மின் கட்டணத்தை உயர்த்திக்கிட்டே இருக்கு. மற்றபடி புதுசா மின் உற்பத்தி செய்வதற்கான எந்த ஒரு ஆக்கப்பூர்வமான திட்டத்தையும் அவங்க செயல்படுத்தவே இல்லை.
பெரிய திட்டமும் இல்லை.
இப்ப சொல்லுங்க, நான் இப்ப நான் என்ன கேட்கறேன்னா, அதானியா அந்த ஊழல்ல இருந்து காப்பாத்துறதுக்காக தான் ரகசியமா சந்திச்சிங்களா? இந்த சந்தேகம் எனக்கு வருதா இல்லையா?
ம்
அப்ப இதுக்கு என்ன பதில் சொல்லுது இந்த அரசாங்கம்? இன்னைக்கு வந்து மின் கட்டணத்தை உயர்த்தினதுக்கு வேற யாரையா கை காட்டுறாங்க. உதய் மின் திட்ட உதய் மின் திட்டத்துல அதிமுக கையெழுத்து போட்டதுதான் காரணம் அப்படிங்கிறாங்க.
கையெழுத்து போட்டுருச்சு, நீங்க தான் அதை ஏத்துக்கல, அப்பவே எதிர்த்தீங்கல்ல.
ஆ ஆ
ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன முயற்சி செஞ்சீங்க? உதய மின் திட்டத்திலிருந்து வெளியேறணும். இப்ப நீங்க எதிர்த்தீங்கன்னா அது சரியில்லை, அது வந்து செலவீனத்தை அதிகப்படுத்துது, சரியான முறையா மக்கள் வரிப்பணம் செலவிடப்படலை அப்படிங்கிறத உங்க குற்றச்சாட்டா இருந்துச்சு.
ஆ
அப்ப நீங்க இதை மாத்தணும், மாதம் ஒரு முறை மின் கட்டணம் செலுத்துறது போல மாத்தி அமைக்கணும், இதெல்லாம் நீங்க சொன்னீங்கன்னா அப்ப அதை நடைமுறைப்படுத்த ஏதாவது செஞ்சிருக்கணும். இது வரைக்கும் அவங்க செஞ்சது என்னன்னு கேட்டா ஒண்ணுமே இல்லை. இந்த இடத்துல தான் பல செய்திகளை வந்து நம்ம மற்ற மாநிலங்களை ஒப்பிடுறதே இல்லை சரியா அப்படிங்கிறதுல தான் தெரியுது.
ம் ம் ம்
அரவிந்த் கெஜ்ரிவால் இந்த மாதிரி செய்திகள்ல எப்படி செயல்பட்டாருன்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பா நீங்க மருத்துவமனைகளையும் பள்ளிகளையும் நம்ம பார்த்திருப்போம். அவர் ஆட்சிக்கு வந்தது பதினாறு பதினேழு எப்பயோ, அப்போ ரெண்டாவது முறை வந்தாருன்னு நினைக்கிறேன், இல்லை முதல் முறை அப்போ வந்தார், அதுக்கு பிறகு ரெண்டாவது முறை மீண்டும் வந்தார். அவர் வந்தபோது அவர் செய்த மிக முக்கியமான செய்திகள்ல மாற்றங்கள்ல டெல்லி தலைநகர் மத்திய அரசு ஒன்றிய அரசு கிட்ட தான் நிறைய கட்டுப்பாடு இருந்தாலும் பள்ளிகளையும் மருத்துவமனைகளையும் பெரிய மாற்றத்தை செஞ்சார். உண்மையிலேயே தரம் உயர்த்தி அதெல்லாம் வந்து ஒரு பன்னாட்டு அளவுல மாத்தி நிறுத்தினார்.
ஆமா, உண்மைதான்.
இப்ப அதை ஏன் அவரால் செய்ய முடிஞ்சதுன்னா, இவங்க வழமையா பாஜக இருந்தாலும் சரி, அதுக்கு முன்னாடி Congress இருந்தாலும் சரி, யாருக்கு இந்த கான்ட்ராக்ட் டெண்டர் இதெல்லாம் கொடுக்குறாங்கன்றதெல்லாம் பார்த்து அவங்களுக்கெல்லாம் கொடுக்காம முறையா அதை கையாண்டாங்க.
ம்
ஒன்றும் பெரிய செய்தி இல்லை, அது எப்படி செய்யப்படணுமோ அப்படி செஞ்சாங்க. அப்போ அதே அதிகாரிகள் இருக்காங்க, அரசு மாறுது, அரசு தலைமை மாறும்போது அதே அதிகார மட்டம் முன்னாடி முறைகேடா செயல்பட்டு இருந்த எல்லாத்தையும் சரி செஞ்சு சரியானவர்கள் கொடுக்குது. மிக குறைந்த விலையில இதை தரம் உயர்த்திட்டாங்க.
ம்
அப்போ எந்த அளவுக்குன்னா பன்னாட்டு அளவுக்கு தரம் உயர்த்தினாங்க. உண்மையிலேயே பல பேர் வந்து தங்களோட பிள்ளைகளை கொண்டு போய் அரசு பள்ளியில சேர்த்து விட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு நீங்க எவ்வளவுதான் இப்போ வந்து இங்க ரொம்ப இயல்பா சென்னையில இருக்கோம், சென்னையை சுத்தி வந்து தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்கள் இருக்கு.
ம்
அங்க வேலை செய்யறவங்க எல்லாருமே தங்களோட பிள்ளைகளை வந்து பெரிய பெரிய பள்ளிகள்ல கல்லூரிகள்ல சேர்க்கணும்னு விருப்பப்படுறாங்கன்றதெல்லாம் நம்ம பார்க்கறோம் தான். ஆனா இங்க பள்ளிகள், அரசு பள்ளிகளோட நிலை அவ்வளவு கேவலமா இருக்கிறதுனாலதான் பல பேர் அதை விரும்புறாங்க. அரசு பள்ளியோட நிலை மட்டும் சரியாயிடுச்சு, மேம்படுத்தப்பட்டுருச்சுன்னா யாருமே இந்த தனியார் பள்ளிக்கு போய் ஒவ்வொரு ஆண்டும் லட்சக்கணக்கில் செலவு பண்ண விரும்புறதே கிடையாது.
உண்மை.
ஏன்னா கடுமையா உழைக்கிறாங்க, இவ்வளவு வரி வரி கட்டுறாங்க, கட்டிட்டு அதை கொண்டு வந்து அவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாரிச்சதை கொண்டு வந்து எதுக்கு தேவையில்லாம எவனோ ஒருத்தனுக்கு இத்தனை லட்சம் கொடுத்து படிக்க வைக்கணும்? நம்ம படிக்கும் போது அப்படி இல்லையே, நம்ம ஏன் அரசு பள்ளிக்கு போகக்கூடாது? அந்த ஏக்கம் எல்லாருக்கும் இருக்கு. அது போலதான் மின்சாரம்ங்கிறது ஒரு ஒரு தனி மனிதனும் தானே உற்பத்தி செஞ்சுக்க முடியாது. இன்னைக்கு சூரிய ஒளி இதெல்லாம் கொஞ்சம் இருந்தாலும் அது வந்து அவ்வளோ எளிதில்லை.
காற்றாலை. ம்
அதுக்கான உற்பத்தி திறனை கூட்டுறதுக்கான மொத முதலீடு இருக்குல்ல, ஒரு தனிநபர் செய்யும் போது அந்த முதலீடு வந்து ரொம்ப அதிகம். அதே அரசு பெரிய அளவுல செய்யும் போது அது கொஞ்சம் குறையுது. அப்ப அரசு இதெல்லாம் செஞ்சு தரணும்னு நம்ம எதிர்பார்க்கறதுல மருத்துவம், மின்சார உற்பத்தி இதெல்லாம் ரொம்ப அடிப்படை தேவைகளா இருக்கு.
கல்வி. ம்
கல்வி, ஏன்னா கல்வி வந்து நீ உனக்கு ஒரு தனி பள்ளி கட்டி நடத்திக்க முடியாது. இன்னைக்கும் ஹோம் ஸ்கூலிங்னு நிறைய பேர் செய்யறாங்க, வீட்டிலேயே படிக்க வைக்கிறது. இன்னும் மரபு கல்வி இதெல்லாம் இருந்தாலும் இன்னும் அதெல்லாம் பொதுமக்கள் ஏற்றுக்கொள்ளும் நிலைக்கு வரல. அப்போ பொதுமக்களுக்கு இதெல்லாம் அடிப்படை தேவைகளா இருக்கும்போது இதை கட்டாயம் அரசு இதுல கவனம் செலுத்தணும். இங்க மின்சாரம் எப்படி இருந்திருக்குன்னு நம்ம பார்க்குறோம். கடந்த இருபது ஆண்டுகளா மின்சாரம் வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய சிக்கலாக தான் இருந்திருக்கு.
ம்
குறிப்பா ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து பதினொன்னு ஆட்சினாலே மின் தட்டுப்பாடு பல இடங்கள், அதுவும் குறிப்பா கிராமங்கள்ல வந்து எட்டு மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் மின் தடை, இதெல்லாம் தான் நமக்கு நினைவுக்கு வரும்.
இப்போ மறுபடியும் தொடங்கிருச்சுண்ணே.
அந்த ஆட்சினாலே, கருணாநிதியோட கடைசி ஆட்சினா அதுதான் எல்லாருக்குமே நினைவுக்கு வரும்.
ஆமா,
அப்படி இருந்த நிலையை இவ்வளவு, அதாவது இப்படி இருந்ததை சரி செய்யணும் தானே இந்த அரசுகள் நினைச்சிருக்கணும். மக்களோட அரசு, மக்களுக்கான அரசுனா உண்மையிலேயே அதை மேம்படுத்திருக்கணும்ல. இத்தனை ஆண்டுகள் கழிச்சும் யாரோ ஒரு தனியார் முதலாளி கிட்ட போயிட்டு இத்தனாயிரம் கோடியை கொடுத்து வாங்கி அதுலயும் அவன் ஊழல் செஞ்சு அந்த ஊழல்னால தட்டுப்பாடு ஏற்படு ஏற்பட்டு மீண்டும் டெண்டர் கொடுத்து மீண்டும் அந்த டெண்டரை எவன் சரியா உனக்கு கொடுக்கலையோ அவன்கிட்டயே கொடுத்து அதனால இழப்பு ஏற்பட்டு அந்த இழப்பை கொண்டு வந்து மக்கள் மேல போடுறதுங்கிறது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான செயல்.
அதுதானே அதுதானே சரியான கேள்வி கேட்டீங்க. இந்த பன்னெண்டாயிரம் கோடி புது அனல் மின் நிலையம் கட்டியிருக்கலாம், சூரிய பூங்கா அமைச்சு அமைச்சிருக்கலாம்.
அமைச்சிருக்கலாமே. நீங்க அவ்வளவு கூட வேணாம், பன்னெண்டாயிரம் கோடி எடுத்து மக்களுக்கு பிரிச்சு கொடுத்தா நீங்க என்ன சொல்லிருக்கலாம், உங்க வீட்டுல ஒவ்வொருத்தர் வீட்லயும் ஒரு தட்டு அந்த சூ கதிர் ஒளி சூரிய ஒளி மின்சாரம் ஒரு தட்டு ஒரு தட்டு ரெண்டு தட்டு வைங்க, உங்களோட வீட்டின் அளவை பொறுத்து சொந்த வீடு வச்சிருக்கிறவங்க எல்லாரும் செய்யுங்க, இதுக்கு நாங்கள் ஒரு மானியம் தரோம், செய்யலாம் தானே?
ஆ தகடு. ஆமா,
மின்சாரம் துறை உங்ககிட்ட தானே இருக்கு, செய்யணும்னு நினைச்சிருந்தா செஞ்சிருக்கலாம்.
கண்டிப்பா.
பன்னெண்டாயிரம் கோடியை பிரிச்சு கொடுத்து இதை செஞ்சிருந்தீங்கன்னா எத்தனை கோடி வீட்டுக்கு இதை கொண்டு போய் சேர்த்துருக்கலாம், எத்தனை கோடி வீட்டுக்கு கொண்டு போய் சேர்த்துக்கலாம்.
ம்
அப்போ உங்களுக்கு உங்க வேலையே பாதியா இருக்குமே இந்த மின்துறை.
கண்டிப்பாண்ணே.
ஏன்னா இங்க வந்து நமக்கு வந்து த சென்னைக்கு வர பிற மாநிலத்தவர் இல்லை வெளிநாட்டவர்லாம் சிரிப்பா விளையாட்டா சொல்லுவாங்க, உங்களை பொறுத்த வரைக்கும் என்னப்பா ரொம்ப எளிது உங்களுக்கு, எங்களை மாதிரி வந்து பல்வேறு இந்த வே தட்பவெட்ப சூழல் கிடையாது, உங்களுக்கு வந்து சன்னி வெரி சன்னி அவ்வளோதான் உங்களுக்கு.
இப்போ இன்னொரு
அதாவது வெயில் அதிகமாக இருக்கும், இல்லை வெயில் வெயில் இருக்கும், இல்லை வெயில் அதிகமாக இருக்கும், இது ரெண்டு தான் உங்களுக்கு. இடையில கொஞ்சம் மழை பெஞ்சாலும் இது ரெண்டு தான் நமக்கான தட். அப்போ அவ்வளவு வெயில் அடிக்கிற ஒரு ஊரில் நீங்கள் இதை எவ்வளோ எளிதாக செஞ்சு முடிச்சிருக்க முடியும் நேரம்.
ம்
இதில் இதில் ஒரே ஒரு முறை உங்களுக்கு போட்ட டெண்டரில் ஒரு முறை எடுத்து அதை மக்களுக்கு பிரித்து கொடுத்து அதை சரியாக நடைமுறைப்படுத்தி அதுக்கு ஒரு திட்டத்தை வகுத்திருந்தா உங்களுக்கு வீட்டுக்கு வீடு காசை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு கட்டமைப்பு இருக்குல்ல, ஒரு மின்சாரத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு கட்டமைப்பு உருவாக்க முடியாதா?
ம் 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 கண்டிப்பாண்ணே. இப்போ இந்த ஆட்சிக்கு வந்த புதுசுல நிதி அமைச்சராக இருந்த முன்னாள் நிதி அமைச்சராக இருந்த ஐயா பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் வந்து ஒரு வெள்ளை அறிக்கை கொடுத்தாரு, கவனிச்சிங்களா? அன்றைக்கு தமிழ்நாடு மின் வாரியத்தோட கடன் ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் கோடி. ஆனா அதுக்கப்புறம் தான் செந்தில் பாலாஜி மின் வாரியத்துல டிரான்ஸ்ஃபார்மர் வாங்கினதுல நானூறு கோடி ரூபாய் ஊழல் பண்ணாரு. அது நானூறு கோடிங்கிறது ஒரு குறைந்தபட்ச மதிப்பீடு தான், அது ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி கூட போகும்னு கூட சொல்றாங்க. அப்ப ஏற்கனவே நஷ்டத்துல இருக்கிற ஒரு துறையில மேலும் மேலும் ஊழலை பண்ணி அந்த துறையவே செதைச்சு வச்சிருக்குது இந்த திமுக அரசு. இதுல இன்னொரு விஷயம், நீங்க சொன்னீங்களா உதய் மின் திட்டத்துல கையெழுத்து போட்டாங்க, நீங்க தான் அதை எதிர்க்கிறீங்களே, வந்த உடனே அதை அதுல இருந்து பின்வாங்கிறதுக்கான முயற்சியில ஈடுபட்டு இருக்கலாம் அப்படின்னு. முதல்ல இதுவே பொய்ன்னு. உதய் மின் திட்டத்துல அதிமுக கையெழுத்து போட்டது ரெண்டாயிரத்தி பதினேழா பதினேழு பதினெட்டு ஆ பன்னீர்செல்வம் பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தி ஒண்ணு, நாலு வருஷம் ஆச்சு இல்ல?
ம் பன்னீர்செல்வம்.
நாலு வருஷத்துல அவங்க மின் கட்டணமே உயர்த்தலையே. நீ வந்த மூணு வருஷத்துல ஒரு ஒரு வருஷமும் ஏத்திக்கிட்டே இருக்க. அப்ப இது இது பொய் தானே? ஏத்தணும்னு இருந்தா அவங்களே ஏத்திருப்பாங்கல்ல.
இதுல ஒவ்வொரு முறையும் நமக்கு சொல்லப்படுறது, நீங்க எங்களை கேட்கக்கூடாது, ஒன்றிய அரசு ஏத்த சொல்லி அழுத்தம் கொடுக்குது. எது சொத்து வரி ஏத்துனப்பவும் அதே தான் சொன்னாங்க, மின்சாரம் ஏற்றும் போதும் இதே தான் சொல்றாங்க, எல்லாத்துக்கும் சொல்றாங்க.
ம் பால் விலை ஏத்தணும் போதும் அதே தான் சொன்னாங்க.
அப்ப எதுதான் வாண்ட்ட இருக்கு?
ம்
நீ அவன் ஏத்த சொன்னா நீ ஏத்திருவியா? நீ அவன் ஏத்த சொன்னாலும் ஏத்தாம தடுத்து தமிழ்நாட்டுக்கு அரணா இருக்கிறதுக்கு தானே நீ நின்ன.
ம்
ஆரியத்தை எதிர்க்கிறது தான் திராவிடம்னா, நீங்க எதை செஞ்சாலும் நாங்க அப்படியே ஏத்துக்க மாட்டோம், தமிழ்நாடு வேற நீங்களாம் வேற, இப்படிலாம் பேசுனீங்கல்ல, செயல்பாட்டுல இருக்கணும்ல. Edappadi பழனிசாமி என்னன்னு சொன்னீங்க? அடிமை. நம்மளும் ஏற்கிறோம் அடிமை, Modi யோட அடிமையா இருந்தாரு, Modi யோட அடிமையா இருந்தாரு, செஞ்சாருன்னு.
எதனால் அடிமை? ஆ பாஜக சொன்னதெல்லாம் அப்படியே செய்யறாங்கன்றதுனால.
ஆனா அந்த Edappadi கூட அவரோட நான்காண்டு ஆட்சியில மூன்று முறை இல்ல ஒரு முறை கூட மின் கட்டணத்தை ஏத்தல. அப்ப நீ மூன்று ஆண்டுகள்ல மூணு முறை ஏத்திருக்கனா, இப்ப யார் உண்மையிலே இதுல தத்தி, யார் உண்மையிலேயே இதுல அடிமை?
பார்த்து நடந்துக்குங்க, ஏற்கனவே நம்ம மேல ஒரு கண்ணா இருக்காங்க.
நான் சொல் நான் கேள்விதான் கேட்கிறேன், நான் யாரும் எதுவும் சொல்லலை.
சரி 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 சரி, அது மக்கள் முடிவு பண்ணிக்குவாங்கண்ணே.
ஆ
இதுல இன்னொரு ஊழலை பத்தி நான் சொல்லலை, இல்ல அவங்க தான் சொன்னாங்க.
அடிமைன்னு நான் சொன்னேன்னா அப்போ அந்த கேள்வியை தான் திரும்ப வைக்கிறேன். செயல்பாடை சொல்லி இதுல உண்மையிலேயே, அதாவது ரெண்டு சரி நாங்க ஒண்ணு கூட இப்படி கூட சொல்லிப்போம், நீங்க அவர் அடிமைன்னு சொன்னீங்க, அவர் உங்களையும் அடிமைங்கிறாரு, சில பேர் உங்களை கொத்தடிமைன்னு சொல்றாங்க. எது இருந்தாலும் நம்ம என்ன சொல்றோம், இப்ப நடந்த இந்த மின்சார ஊழலை சொல்லியே கேட்கிறோம். அழுத்தம் கொடுத்ததுனால மாத்திரம்னு நீங்க சொல்றீங்களே, ஆனா மாத்தாதவனை அடிமைங்கிறீங்களே, அவன் அடிமைனா அப்ப நீங்க யாரு? அப்ப பல பேர் சொல்ற அந்த சொல்லாடல் உங்களுக்கு பொருந்துமா?
ம், சரியான கேள்விதான், பொருந்தது.
இந்த கேள்வி கேட்கக்கூடாதா?
சரி கேட்கல, நியாயமான கேள்வி தானே. இதுல இன்னொரு ஊழலும் இருக்கு. நான் சொன்னேன் தெரியுமா, அந்த இந்தோனேஷியாவில இருந்து கப்பல்ல ஏத்தி கொண்டு வந்து விசாகப்பட்டினத்துல இறக்குனாங்கன்னு. விசாகப்பட்டினத்துல இருந்து தமிழ்நாட்டுக்குள்ள இந்த நிலக்கரியை டிரான்ஸ்போர்ட் பண்ணதுல ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கு. அது மொத்தமா டிரான்ஸ்போர்ட் பண்ணி முடிக்கிறதுக்கே சென்னை, தமிழ்நாடு முழுக்க எல்லா அனல் மின் நிலையத்துக்கு லாரி மூலமா கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஏழு கோடி.
விசாகப்பட்டினத்துல இருந்து சென்னைக்கு ஆயிரத்தி ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு விசாகப்பட்டினத்துல இருந்து ஒரு பஸ் டிக்கெட் வாங்கி சென்னை வந்துடலாமேடா, கோடியா?
அது ஆமாண்ணே, அது மொத்தமே வந்து பாத்தீங்கன்னா இருநூத்தி முப்பத்தி ஒன்பது கோடி தான் செலவாயிருக்கு டிரான்ஸ்போர்ட் சார்ஜ்னு. ஆனா கூடுதலாக தொள்ளாயிரத்தி எட்டு கோடி ரூபாய் அதுல வந்து முறைகேடு நடந்திருக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணதுல.
ம்
ஏன் அதை சென்னையில இருக்க எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ண வேண்டியது தானே? அப்ப தொட்ட இடத்துல எல்லாம் ஊழல், தொட்ட
நீ இது சொல்றதே வந்து மூன்றரை மூணே முக்கா மடங்கு.
ஆமா மூணே முக்கால் மடங்கு அதிகம் செலவானது என்னமோ இருநூத்தி முப்பத்தி ஒன்பது கோடி தான், ஆனா அதிகமா தொள்ளாயிரத்தி எட்டு கோடி ரூபாய்க்கு மேல முறைகேடு நடந்திருக்கு. டிரான்ஸ்போர்ட்ல ஊழல், அந்த நிலக்கரியை வாங்கினதுல ஊழல், டெண்டர் வெளியிட்டதுல ஊழல், இப்படி தொட்ட இடத்துல எல்லாம் ஊழல் ஊழல் ஊழல். மக்களுக்கு எதை பத்தியுமே கவலை இல்லையா? இதை பத்தி பேசாம உன் தலைமையில இடியா இருக்கிற மாதிரி மின் கட்டணத்தை இறக்கி வச்சிருக்காங்க, இதை பத்தி எல்லாம் பேசாம எதை எதையா இழுத்து வச்சு சமூக வலைதளத்துல வாய்க்கிழிய பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம மக்களுக்கு என்னதானே ஆச்சு? எது முக்கியம் உனக்கு? எது எது உன் வீட்டுல வந்து உன்னை நேரடியா பாதிக்குதோ அதை பேசாம எதை எதையோ பேசிக்கிட்டு இருக்காங்களே, என்ன கதை இது? ஒரு ஒரு அரசாங்கத்தையே ஒருத்தன் வந்து ஆறாயிரம் கோடிக்கு ஏமாத்திருக்கிறான். அவன் பண்ண தப்புக்கு நாம தண்டனை அனுபவிச்சிருக்கிறோம். அவன் மேல விசாரணை வருதுன்னு உடனே ரகசியமா வந்து சஞ்சி சந்திச்சுட்டு போயிருக்கிறான் முதலமைச்சரை.
இதுல அவர் சந்திக்கிறத ஒட்டி தான் இங்க மின்சார விலை ஏத்துனது ஏத்துனது கூட உயர்வு உயர்வுன்னு சொல்றதை நானும் எதிர்க்கிறேன்.
ஆ ஆ
ஏன்னா அவர் உயர்த்தல, முதல்வர் செஞ்சது திருத்தம், தவறா இருந்தது திருத்தி இருக்கிறார். அவர் பெரிய பெரிய பேராசிரியர் இல்லையா, அவரு திருத்தி இருக்கிறார்.
இது என்ன இது? அதானே இவங்க இவங்க தான் எல்லாத்துக்கும் ஒரு விளக்கம் கொடுப்பாங்களே, வழக்கமா சொல்றதே திருப்பி சொல்றேன். கள்ளக்காதலுக்கு என்ன சொன்னாங்க?
திருமணம் கடந்த உறவு
திருமணம் கடந்த உறவு. இது மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு பேரு. ஆமா ஆமா, ஒரு யோகியர் கம்முன்னு இருந்தேன். சரி, இப்போ இப்ப இது இது எப்படி பாக்குறது?
இல்ல, அங்க இப்ப சிந்திக்கிறேன்.
ம்,
இப்ப அங்க வந்து புதுசா போய் சேர்ந்தவர் நம்ம மையத்தார். மையத்தார் பார்த்தல நீ, அவர் வந்து ஊழலை எதிர்த்து தொண்ணூறுகள்லயே ஒரு பயங்கரமான படம்.
ஆமா பார்த்தேன் பார்த்தேன்.
இப்ப அதோட ரெண்டாவது பாகம் வெளியே வந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு பேனா இருந்திருந்தா கூட இப்படி பின்னாடி வழியா விட்டு அப்படின்னு இருந்தாருன்னா நேரம் அந்த வர்மத்துல முடிச்சிருப்பாரு. என்ன அவருக்கு அந்த நேரத்துல அந்த நேரத்துல பேனா இல்லாம போயிடுச்சு அவருக்கு அப்படி போட.
படமே ஓடல, அவர் அந்த டென்ஷன்ல இருப்பாரு. ஆமா ஆமா, அவருக்கு எதுவுமே இல்லாம இருக்கும். அந்த அவர் வேற படம் ஓடலைன்னு வேற டென்ஷன்ல இருக்காரு. அவரை போய் இதெல்லாம் எதிர்பார்த்தா நல்லா இருக்குமா?
ஆஹ்
அதுல இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு.
டென்ஷன்ல எம்பி பதவி கேட்டிருக்கிறாரு, அதை விட்டுருவாரா?
ஆ இல்ல இல்ல கண்டிப்பா அதை கேட்டு வாங்கிடுவாரு. நேற்று ஒரு அறிக்கை விட்டாரு பாத்தீங்களா, பட்ஜெட் தொடர்பா?
இந்தியாவுக்கு எப்ப பட்ஜெட் விட போறீங்க?
என்டிஏ கூட்டணி பட்ஜெட் வெளியாகி இருக்கிறது, வாழ்த்துக்கள். ஆனா கூடிய விரைவில் ஐஎன்டிஏ பட்ஜெட் வெளியாகும் என்று எதிர்பார்க்கிறேன். என்ன சொல்றாருன்னு புரியுதா?
தமாஸ் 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 பண்றாரா?
இந்தியா கூட்டணியோட பட்ஜெட் வெளியாகுமா?
தமாஸ் பண்றாரு.
சரிண்ணா, மக்கள் முடிவு எடுத்துக்கிட்ட நீங்க இப்படியே பேசுங்க, மற்ற விஷயத்த பேசுங்க. மறுபடியும் மின் கட்டணத்தை உயர்த்துவாரு, சொத்து வரியை உயர்த்துவாரு, பால் விலையை உயர்த்துவாரு. நீங்க என்ன பண்ணுங்க, உக்காந்துக்கிட்டு மற்ற விஷயத்த பேசுங்க. சரியாண்ணா?
மா மாநாடு மயிலாடெல்லாம் இப்ப இல்லையா?
நாம இப்ப இல்லைண்ணா, இன்னும் கொஞ்ச நாள் துப்புச்சிக்கு துப்புச்சிக்கு Bigg Boss Cook with Comali Sun டிவியில போடுவாங்க, விஜய் டிவியில போடுவாங்க.
இருக்கு, வேற இருக்கு. Cook with Comali. போங்கடா கோமாளிங்களா.
நாம தான் முட்டாளாயிட்டோம். நன்றி, வணக்கம்.